السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وفي الفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. نعم العبد إنه أواب. صدق الله المولانا العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா குர்ஆனில் நல்லடியார்களுடைய வரலாறுகளையும் கூறுகிறான், தீயவர்களுடைய வரலாறுகளையும் கூறுகிறான். தீயவர்களுடைய வரலாறுகளை கூறுவதின் நோக்கம் அவர்களை போன்று நீங்கள் வாழ்ந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி. நல்லோர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிற பொழுது அவர்களைப் போல நீங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் வரலாறுகளை குறிப்பிடுகிறான். அந்த அடிப்படையில் ஒரு மூன்று நபிமார்களை அல்லாஹு தாலா நிஅமல் அபுது, நல்லடியார் என்கிற ஒரு பட்டத்தை கொடுக்கிறான். நாமெல்லாம் அல்லாஹ்விற்கு அபுது, அபுதுல்லாஹ், அல்லாஹுடைய அடியார்கள் தான். ஆனால் அல்லாஹு தாலா இந்த மூன்று நபிமார்களை குறித்து பேசுகிற பொழுது ஒரு வார்த்தையை சேர்த்து சொல்கிறான், நிஅமல் அபுது, நல்லடியார்கள் என்று சொல்கிறான். எதனால் இவர்கள் நல்லடியார்கள், எதனால் இவர்கள் இவ்வளவு பெரிய பாக்கியத்திற்குரியவர்கள் என்று பார்த்தோமேயானால், அந்த மூன்று பேர் யார், அந்த மூன்று நபிமார்கள் யார் என்பதை பார்த்தால், முதலாவது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இரண்டாவது அவர்களுடைய மகனான சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மூன்றாவது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி ஒரு சிறு குறிப்பு பார்ப்போம். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற பொழுது, அஹப்பு ஸலாத்தி இலல்லாஹி ஸலாத்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹுவுக்கு மிகவும் பிடித்தமான தொழுகை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தொழுகையாகும். வ அஹப்பு ஸௌமி இலல்லாஹி ஸௌம தாவூத் அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹ்விற்கு பிடித்தமான நோன்பு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நோன்பாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தொழுகையை எதனால் அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமானதாக போனது? அவர்கள் இரவில் பாதி பகுதி அல்லாஹ்வை வணங்குவதற்காக வேண்டி ஒதுக்கி விடுவார்கள்.
இரவை இரண்டு பகுதியாக ஆக்குவார்கள். முதல் பகுதி தினந்தோறும் அவர்கள் தூங்கி விடுவார்கள். இரண்டாவது பகுதியை வணக்க வழிபாட்டில் கழிப்பதற்காக வேண்டி செலவிடுவார்கள். இப்படியாக தொடர்ந்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகள் இப்படியாக சென்று கொண்டே இருந்தது. தினந்தோறும் இரவின் பாதி பகுதி அல்லாஹ்வை வணங்குவார்கள். அவர்களுடைய நோன்பை குறித்து சொல்கிற பொழுது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வருடம் முழுவதும் அவர்கள் நோன்பு நோற்பார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். இந்த அமலை அல்லாஹு தாலா விரும்பினான். இந்த அமலை விரும்பியதால் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே நிஅமல் அபது, இவர் நல்லடியார் என்கிற பட்டத்தை கொடுக்கிறான். இவர்கள் காலை மாலை அல்லாஹுவை தினந்தோறும் தஸ்பீஹ் செய்வார்கள். யுஸப்பிஹன பில் அஷிஹி வல் இபுகார், சூரா ஸாதிலே பதிவு செய்யப்பட்ட வசனம். அவர்கள் காலை மாலை தஸ்பீஹ் செய்வார்கள். அவர்கள் தனியாக உட்கார்ந்து திக்ரு செய்தால் அவர்களுக்கு சடைவு ஏற்பட்டுவிடும் என்பதற்காக வேண்டி பறவைகளை எல்லாம் அவர்களுடன் சேர்ந்து உட்கார்ந்து தஸ்பீஹ் செய்கிற அளவிற்கு ஒரு மாபெரும் பாக்கியத்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். அவர்கள் தஸ்பீஹ் செய்தால் கூடியுள்ள எல்லா பறவைகளும் உட்கார்ந்து சேர்ந்து உட்கார்ந்து தஸ்பீஹ் செய்யுமாம். நாமெல்லாம் வியாழக்கிழமை வாரந்தோறும் திக்ரு மஜ்லிஸிலே அமருகிறோம் அல்லவா? இமாம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி சொன்னால் நாமும் சேர்ந்து லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்கிறோம். அப்பொழுதுதான் ஒரு பூஸ்டே கிடைக்கும் நமக்கு, நம்மளுடைய உள்ளத்திற்கு அப்பதான் ஒரு பூஸ்ட் கிடைக்கும். அஜர்த்து மட்டும் ஓதிட்டு இருந்தார், நீங்கள் ஓதாமல் இருந்தீங்கன்னா அது ஒரு மாதிரியாக சடைவு ஏற்படும். எனவே தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா செய்த ஏற்பாடு எல்லா பறவைகளையும் அவருடன் சேர்ந்து தஸ்பீஹ் செய்கிற அளவிற்கு உண்டான ஒரு மாபெரும் பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். இந்த அமல்களை எல்லாம் அல்லாஹ் விரும்பியதால் காலை மாலை அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்வார்கள். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வருடம் முழுவதும் நோன்பு நோற்பார்கள். இரவின் பாதி பகுதியை அல்லாஹுவை வணங்குவதற்காக வேண்டி அவர்கள் ஒதுக்கி விடுவார்கள். இந்த அமலை பார்த்த அல்லாஹு தாலா பிரமித்து போய் ஆச்சரியப்பட்டு நிஅமல் அபது, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நல்லடியார், நிஅமல் அபது என்கிற பட்டத்தை கொடுக்கிறான். அவர்களுடைய மகனான சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு ஏன் நிஅமல் அபது, நல்லடியார் என்கிற பட்டம் எதனால் கிடைத்தது என்று பார்த்தோமேயானால், ஒரு நாள் பொழுது அசுருடைய நேரம் என்று வரலாறுகளில் குறிப்பிடுகிறார்கள். வர்ணம் பூசப்பட்ட அலங்காரம் செய்யப்பட்ட குதிரைகள், அரபுலகத்திலேயே கவர்ச்சிகரமான குதிரைக்கு செந்நிற குதிரைகளை தான் விலை உயர்ந்த குதிரையாக இருக்கும். பார்ப்பதற்கு வசீகரமாக அலங்காரமான முறையில் இருக்கும். அந்த குதிரையை பார்த்து கண்காணித்து வந்ததால் அவர்களுடைய ஒரு நேர தொழுகை போனதை கூட அவர்கள் உணர முடியவில்லை. காரணம், அந்த குதிரையினுடைய அழகை அலங்காரத்தை பார்த்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழுகை நேரம் போவதை கூட உணர முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். ஒரு நேரத்தில் அவர்கள் ஒரு நேரத்தில் அவர்கள் உணர்கிறார்கள், நம்முடைய தொழுகை நேரம் போய்விட்டதே, அசருடைய நேரம், அசருடைய தொழுகை பறி போய்விட்டதே என்று கவலை கொள்கிறார்கள். இந்த குதிரையின் மூலியமாகத்தானே, இந்த குதிரையின் மூலியமாகத்தானே இந்த தொழுகை எனக்கு தவறி போய்விட்டது. அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும் புறக்கணிக்கக்கூடிய, அல்லாஹ்வை திக்ரை மறக்கடிக்க செய்யக்கூடிய எந்த பொருளும் எனக்கு தேவையில்லை என்று சொல்லி ஃபதஃபிக மஸஹம் பிஸ்ஸூகி வல் அனாக், அந்த குதிரையினுடைய கழுத்தையும் காலையும் வெட்டி அந்த குதிரையை தூக்கி போட்டு விட்டார்கள். அல்லாஹ்வுடைய திக்ரை மறக்கடிக்க செய்யக்கூடிய எந்த பொருளும் எனக்கு தேவையில்லை என்று தூக்கி போட்டார்கள் அல்லவா, அல்லாஹிற்காக வேண்டி. அவர் அதற்காக வேண்டி அல்லாஹு தாலா நிஅமல் அபுது, நல்லடியார் என்கிற பட்டத்தை கொடுக்கிறான். மூன்றாவதாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நம்மெல்லாம் பிரபலியமாக கேள்விப்பட்ட வரலாறும் கூட, 18 வருட காலம் தொடர்ந்தார் போல் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள். சர்வசாதாரணமான காய்ச்சல் அல்ல, தலைவலி அல்ல, சளி அல்ல, உடல் முழுக்க புண்களால் கொப்புளங்களால் சோதிக்கப்பட்டு மிகப்பெரிய ஒரு அபாயத்திற்கு அவர்கள் ஆளானார்கள். உடலில் எந்த உறுப்பு எந்த இடத்திலும் கேப் இல்லை, எல்லா இடத்திலும் அவர்கள் குப்புளங்களால் அவர்கள் பீடிக்கப்பட்டிருந்தார்கள். உடலின் வெளிப்பகுதியில் மாத்திரமல்ல, உடலின் உள்பகுதியிலும் அவர்கள் குப்புளங்களால் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். இவ்வளவு பெரிய சோதனைகளுக்கு அவர்கள் ஆட்பட்டார்கள். 18 வருட காலம் ஒரு நாள் கூட அல்லாஹுவை திட்டவில்லை, ஒரு நாள் கூட அழுது புலம்பவில்லை, ஒரு நாள் கூட பிற மனிதர்களிடம் அவர்கள் உதவி கேட்டு போகவில்லை. 18 வருட காலமும் தொடர்ந்தார் போல் அல்லாஹுவையே சார்ந்திருந்தார்கள். அல்லாஹ்விடமே கையேந்தி கேட்டார்கள், அல்லாஹ்விடமே பிரார்த்தனை செய்தார்கள். அன்னி மஸ்ஸனிய ஷைத்தானு பி நுஸ்பின் வஅதாப், யா அல்லாஹ், என்னை ஷைத்தான் தீண்டி விட்டான், ஷைத்தானுடைய தீண்டுதலுக்கு நான் ஆளாகிவிட்டேன் என்று அல்லாஹ்விடம் 18 வருட காலங்கள் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் மன்றாடுகிறார்கள். ஒரு கட்டத்தில் எப்படி வரலாறு பதிவு செய்கிறது, அவர்களுடைய நாவை தொடுவதற்காக வேண்டிய கொப்புளங்கள் அந்த வழியாக வந்த பொழுது அவர்கள் கேட்டார்கள், யா அல்லாஹ், உன்னை திக்ர் செய்வதற்கு இந்த நாவு மாத்திரம்தான் இருக்கிறது, இதிலாவது நீ அந்த கொப்புளங்களை விட்டு என்னை பாதுகாத்து விடு என்று அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். 18 வருட காலத்திற்கு பின்னால தான் அல்லாஹு தாலா ஒரு ஏற்பாடு செய்கிறான். அவருடைய சுய தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி மனைவியுடன் வெளியே செல்கிறார்கள். சுய தேவை நிறைவேற்றுவதற்கான இடம் வருவதற்கு முன்னாலேயே மனைவி ஒரு இடத்தில் நின்று கொள்கிறார்கள். அவர்கள் சுய தேவை நிறைவேற்றுவதற்காக வேண்டி செல்கிறார்கள். அந்த இடத்திலே போகிற பொழுது அல்லாஹு தாலா சொல்கிறான், ஒரு கோது பிரிஜிலிக், உங்களுடைய கால் அந்த பூமியில அடிங்க, உங்களுடைய காலை பூமியில் அடிங்கள். எப்படி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தண்ணீர் தவிக்குகிற பொழுது அந்த சஃபா மர்வாவின் தெங்கோட்டத்தின் பொழுது அவர்கள் அடித்த பொழுது ஜம்ஜம் தண்ணி ஊற்றெடுத்ததோ, அதே போல அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலை இந்த பூமியில் அடிக்கிற பொழுது தண்ணீர் பீரிட்டு அடித்தது. அல்லாஹ் சொன்னான், ஹாதா முக்தசலுன், இதுதான் நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீர். வ பாரிதுன், குளிர்ந்த நீர். வ ஷராபுன், இதைத்தான் நீங்கள் குடிக்க வேண்டும். குளிக்கும் நீரும் இதுதான், குடிக்கும் நீரும் இதுதான். குளித்தார்கள், உடல் முழுக்க வெளியே உள்ள எல்லா புண்களும் சுகமாகி போனது. குடித்தார்கள், உள்ளே உள்ள எல்லா புண்களும் மாறி போனது. அவர்கள் எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி விட்டு வருகிறார்கள் வீட்டிற்கு. அவருடைய தோற்றமே மாறி போய்விட்டது. 18 வருட காலங்கள் நோயால் பீடிக்கப்பட்ட அந்த நபி அவருடைய ஒரு கணப்பொழுதில் அல்லாஹுடைய துஆவால், அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கேட்ட துஆவால் அவருடைய உடலை வசீகரமாக அலங்காரமான முறையில் மாறி போனது. அவர்கள் வீட்டிற்கு வருகிற பொழுது மனைவி எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. எங்கே என் கணவர் சுய தேவை நிறைவேற்றுவதற்காக போனாங்களே, அவங்கள்ட்டயே கேட்குறாங்க, என் கணவர் இப்படியே போனார், உங்களை பார்த்தா என்னுடைய கணவர் மாதிரியே தெரியுது, என் கணவரை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கிற அளவிற்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உடல் தோற்றத்தை அல்லாஹ் மாற்றினான். இவர்களெல்லாம் சோதனையின் பொழுது அல்லாஹ்வை அழுது புலம்பவில்லை, அல்லாஹ்வை திட்டவில்லை, ஏசவில்லை. நாமெல்லாம் இன்று சிறு தலைவலி வந்தாலே, சிறு நோய் ஏற்பட்டாலே அல்லாஹ்விற்கு வேற வீடு கிடைக்கலையா, அல்லாஹ்விற்கு வேற ஆள் கிடைக்கலையா என்று அழுது புலம்புகிறோம். நாமெல்லாம் யோசிக்க வேண்டும். ஒரு நபியே 18 வருட காலங்கள் அல்லாஹ்வை திட்டவில்லை, அல்லாஹ்வை ஏசவில்லை, அல்லாஹ்விடத்தில் தொடர்ந்து மன்றாடினார்கள். அவர்களுடைய துஆ ஏற்கப்படுவதற்கே 18 வருட காலங்கள் ஆகியது. நாமெல்லாம் கேட்டுவிட்டு உடனடியாக கிடைக்கவில்லை என்பதற்காக வேண்டி அந்த அல்லாஹ்வை குற்றம் சாட்டுகிறோம். யோசிக்க வேண்டும். ஒரு நபிக்கே அவருடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு 18 வருட காலங்கள் ஆகியது என்றால் நாமெல்லாம் ஏமாத்திரம். புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்மை ஆபத்தின் பொழுதும் ஆரோக்கியத்தின் பொழுதும் அவனையே சார்ந்திருக்கிற நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.